Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு தப்புவிப்பார் என்றான். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல இந்த தாவீது, ஒரு சிறிய தாவீது பெரிய கோலியாத். யாரு? ஒரு பெரிய படையிலே ஒரு மனுஷன் சொல்றாரு, என்ன ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த படம் முழுவதுக்கும் எங்க எங்க படம் முழுவதும் எப்படி அவங்க ராணுவ மிலிட்டரி டிபார்ட்மெண்ட் முழுவதும் உங்களுக்கு அடிமைன்னு சொல்றாரு. இவ்வளவு பெரிய ராணுவ வீரன் இதெல்லாம் நிக்கிறாரு, மாலாமா இருக்காரு. எப்படின்னா சாதாரண நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி இருந்தாலே நம்ம எவ்வளவு பெரிய மனுஷன் நினைப்போம். அவர் எத்தனை அடி இருக்கிறாரு? பத்து பன்னிரெண்டு அடி ஹைட்ல உயரத்துல இருக்கிறாரு. அப்படி நீங்க நினைச்ச மனுஷனை நீங்க ஒரு பன்னெண்டு அடி பத்து அடின்னு நினைச்சிடலாம். ஒரு வீட்டுக்கு சீலி எப்படின்னா ஃபேனுக்கு உயரத்துல இருக்கிறாரு, ஃபேனோட கொஞ்சம் தாண்டி இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய மனுஷன் கண்டா ராணுவம் ஐயோ எப்படி இவரு சமாளிக்க முடியும், பெரிய பட்டயத்தை கொண்டு வராரு. அவர் நடந்தாலே பாறைக்கு மேல இருந்து நடக்கிறாரு, அதுக்கு மேல சின்ன சின்ன கல்லு ஜல்லி கற்கெல்லாம் அப்படியே படர்ந்து போயிட்டே இருக்கு. ஏன்னா அவ்வளவு பலசாலி, ஹல்லேலூயா, யுத்த வீரன், அவ்வளவு பெரிய ராணுவ வீரன் சொல்றான். அவர் இஸ்ரவேல என்ன சொல்றான்னா, இஸ்ரவேலின் தேவன் ஆண்டவர் ரட்சகரமாகிய கர்த்தராகிய ஆண்டவருக்கு ரட்சகரமாகிய இயேசு கிறிஸ்துவ அவன் நிந்திக்கிறான். எப்படின்னா, இந்த தேவனை உண்மையான நீங்க எல்லாம் சொல்லுவாங்களே, சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தா என் கூட சண்டை போடுறியா சின்ன வயசுல எல்லாம் சொல்றாங்க. அப்படி இப்படி சொன்னா எல்லாரும் கோவம் வரும். ஆனா இங்க பாருங்க, ஒரு ராஜாவே பயந்து ஒளிச்சு இருக்கான். எதுக்கு? இந்த வீரனை கண்டு போனா நம்மள துண்டு துண்டா வெட்டி போட்டுருமான்னு. ஆனா இருக்கிறதுலே சின்ன பையன் வாலிபன் தாவீது, பிற்காலத்துல ராஜா ஆயிட்டாரு. அவரு தாவீது சொல்றாரு, உங்க அண்ணெல்லாம் பயங்கர மிலிட்டரி டிபார்ட்மெண்ட்ல பயங்கரமா பயிற்சி பெற்றவங்க, அவங்களே அவங்க ஒண்ணும் செய்ய முடியல. இவரு வாராரு அண்ணன்மார்களுக்கு அந்த லீவு டைம்ல ரொட்டி துண்டு ஆடு மேய்த்துட்டு இருந்தாரு. அப்பா சொல்றாரு, மோனே அப்பாக்கு பால்கோவா, ஆஹ் அங்க கொஞ்சம் பால் இருக்குது, பால்கோவா இருக்குது, கொஞ்சம் இந்த அவனுக்குள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் அண்ணன்மார்கள் இருக்குது, அவங்களுக்கு கொண்டு கொடு சொன்னாங்கன்னா இவரு பாறாரு. அங்க போய் அண்ணன்மார்கள் கொடுக்க போகும்போது சம்பவம் நடக்குது. எப்படி ஒரு பெரிய யுத்தம் வீரன் வாரான், பத்து பத்து அடி ஹைட்ல இருக்கிறான். அவன் சொல்றான், இந்த ராணுவமே எனக்கு நீங்க அடிமைதான், உங்க தெய்வம் எல்லாம் ஒரு தெய்வமா அப்படின்னு நிசாரமா பேசுறான். அப்படி சொன்ன உடனே இந்த பையன் சின்ன வயசு அந்த தாவீதை சொல்றாரு, இந்த இஸ்ரவேல் ஒரு தடவை தாவீது ஒண்ணு ஒரு சொன்னது நான் ஒண்ணு மறந்துட்டேன். என்னன்னா, தாவீது ஒரு தடவை போறாரு, ஒரு ஆட்டுக்குட்டி அப்படியே நிறைய ஆட்டுக்குட்டியை அவங்க வளர்க்குறாங்க. ஒரு ஆட்டுக்குட்டி அப்படியே தனிமையா போகும்போது ஒரு சிங்கம் போய் அதை கடிக்க போகுது. அது கடிக்க போனோடனே அந்த சிங்கத்தை அவரை மேய்ப்பர்களுக்கு ஒரு கம்பு உண்டு, அந்த இலைகள் எல்லாம் பிள்ளை அந்த மேல இப்ப பிளாவு இலை வேற இலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் வருதுன்னா ஆட்டுக்கு என்ன செய்வாங்க, அந்த கொப்பை ஒடிச்சு கொடுக்குறது. சின்ன வேற மிருகங்களை வந்து அடிச்சு அதை விரட்டி விடுறதுக்கு அதுக்கு வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கம்பு வச்சிருந்தாரு. அதை வச்சு ஒரு சிங்கத்தையே அடிச்சு கொண்டுட்டாரு. எப்படி குத்தி கொண்டுட்டாரு. அதுல எப்படின்னா என்ன மூர்ச்சை இருக்க போகுது, என்ன அதுக்கு ஒரு இது இருக்க போகுது, என்னன்னா ஒரு ஒரு ஃபயரான ஒரு கம்பு, இந்த கத்தி மாதிரி அப்படி ஷார்ப்பா இருக்கா, அப்படி ஒண்ணும் இல்லையே. ஆனா சாத ஒரு கம்பு எடுத்தே அடிச்சு கொண்டுட்டாரு. அதே மாதிரி ஒரு இது வருது, எப்படி கரடி வருது, அதையும் அடிச்சு கொண்டு விரட்டி விட்டுட்டாரு. இப்படி இந்த இவருக்கு மனதைரியம் என்ன சொல்ல எப்படின்னா வருது தெரியுமா? அல்லையா, இந்த கரடிக்கும் சிங்கத்துக்கும் தப்பி வைத்த கடவுள் இந்த மனுஷனுக்கு என்ன தப்பி வைக்க மாட்டாரா, இந்த மனுஷனை கொல்ல என்ன விட மாட்டாரா?
ஆண்டவரே சொன்னா, என்னை படைத்த ஆண்டவரே நிந்திரிக்கான், உங்களுக்கு எல்லாம் உங்க ஆண்டவன் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி அவன் சரீர பலத்தை காமிக்கிறான். என்ன சிலவங்க சொல்லுவாங்களா, பயங்கரமா பாடி ஃபில்டர் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பெல்லாம் பிடிச்சா பயங்கரமா இருப்பாங்க. அவங்க கிட்ட போனாலும் ஐயோ இவங்களும் பயங்கரமா இருப்பாங்க என்ன சொல்ல நினைப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ நம்ம கிட்ட செய்யும் பயம் வரதான் செய்யும் சிலவங்களுக்கு. அல்லேலூயா. ஆனா எல்லாத்துக்கும் வராது. ஆனா இவன் தேவனை நம்புறேன், ஆண்டவர் வச்சிருவாங்க, கர்த்தரை நம்புகிறான். இவன் சொல்றான், அந்த ராஜா சொல்றான், நீங்க வேணா ஒளிச்சிருக்கலாம், என்னால ஒளிச்சிருக்க முடியாது. இப்ப பாருங்க ஆண்டவரே நிந்திக்கிறான், ஆண்டவர் நாமத்தை தூசிக்கிறான், இவனை என்ன செய்யணும் பாருங்கன்னு சொல்லி போய் ஒரே ஒரு கேட்டா புள்ள நம்ம லோக்கல்ல சொல்லுவாங்க, இந்த மைனா குருவிகளெல்லாம் அடிச்சு அப்படியே கிளீனா அடிச்சா, அந்த ரப்பர்ல அடிச்சா அது செத்து போயிடும், அடிபட்டு கீழே வந்துடும். அப்படிப்பட்ட மாதிரி ஒரு அவன் ஒரு கேட்டா புல் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கான். வச்சு ஒரு கல்லை எடுத்து கரைக்கிட்டு ஆண்டவர் இயேசுவின் நாமத்துல கர்த்தரின் நாமத்தினால அவன் சுத்தி அடிக்கிறான். கரெக்டா கோலியாத்து என்ன செய்யறான்னா, அந்த பெரிய கோலியாத்து உடம்பு ஃபுல்லா இரும்பு கவசம் போட்டிருக்கான். ஒரு நம்ம உயரத்துல ஒரு வாள் வச்சிருக்கான்னு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது காணா ஒண்ணு அவனுக்கு நெத்தியில மட்டும் ஒரு பொட்டு அளவு, எப்படின்னா ஒரு ஜல்லி நிக்கிற லெவல்ல ஒரு இதை விட்டுருக்கான், ஒரு ரவுண்டு விட்டுருக்கான் கேப். அதுல வந்து எது எதாவது படக்கூடாது, அது படப்பட்டா அவனுக்கு நேரம் ஆபத்து. ஆனா அதுக்கு நேரா இவனை அந்த கவுனை வச்சு அடிச்ச உடனே, ஏட்டாப்புல வச்சு அடிச்ச உடனே அவன் சாஞ்சி மலை மாதிரி இருந்தவன் எப்படி பத்தடி உயரத்துல இருந்தவன் அப்படியே சாஞ்சி கீழே விடுறான். அவங்க கூட வந்த ராணுவ வீரர்லாம் ஓடுறாங்க ஓட்டத்துல. அல்லேலூயா. அப்ப அந்த தாவீது எப்படி, அந்த சின்ன தாவீது அவ்வளவு பெரிய மிலிட்டரி டப்பான்னு ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. பத்தாயிரம் பேர்த்துல ஒருத்தனும் ஜெயிக்க முடியாது, அதுக்குள்ள ஆளு யாருமே இல்லைன்னு பயந்து இருக்காங்க. ராஜா ஒளிச்சு போயிருந்த மாதிரி ரூம்ல போயிருக்கிறாரு, கட்டையில மட்டும் விட்டுட்டு. அல்லேலூயா. தேவ பிள்ளை, அப்படி இருக்கும்போது ஆண்டவரை யோசிச்சு பாருங்க. ஆண்டவரை நம்பி இயேசுவின் நாமத்துல அவன் ஆண்டவர் சமூகத்துல இருந்து அவனுடைய ஆயுதத்தை வந்து அடிச்ச உடனே கண்டிப்பா யோசிச்சு பாருங்க, நம்ம துப்பாக்கியா இருந்தா அந்த காலத்துல துப்பாக்கியா இருக்குது இல்ல. இந்த கேட்டா புள்ள பார்த்து ஒரு கவுனை வச்சு ஒரே ஒரு கல்லை வச்சுதான் ஒரே அடி பத்து இருபது அடி நம்ம அடிச்சா, நம்ம ஒரு கல்லை தூக்கி போட்டோம்னா ஒரு நம்ம போற லெக்கு வேற, அது போறது நமக்கு மேலே வந்துடும், செல்ல நம்ம பக்கத்துக்கு போயிடும். ஆனா அவன் அடிக்கிற கரெக்டா குறி பார்த்து அடிக்கிறான் பாருங்க. ஒரே கல்லுல மாங்காய் சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன பிள்ளை வயசுல இருக்கும்போது நம்ம மாங்காய் எல்லாம் எரிஞ்சு பறிப்போம், அப்படிதானே? அப்படி பறிக்கும் போது சிலவங்க ஒரு அடி கல்லை வட்டு ஒரே ஒரு அடி அடிச்சாலே மாங்காய் கீழே விழுந்துடும். அப்படி கரெக்டா அடிப்பாங்க. இதே மாதிரி இந்த தாவீது அடிச்ச அடியில கரெக்டா அந்த நெத்தி பொட்டுல கரெக்டா கல்லு பட்டவன அந்த பத்தடி உயரத்துல உள்ள அந்த கோலியாத் இந்த எதிர் நாட்டு வீரன் அப்படியே சாஞ்சி விழுறான். இதே பிள்ளை, ஏன்னா அவனுக்கு தெரியும், கரடியில கரடி ஒரு தடவை கொல்ல வந்து அப்பம் காப்பாத்தின தேவன், ஒரு தடவை சிங்கம் வந்து ஆடை பிடிச்சு சாப்பிட்டுட்டு இவனையும் கொண்டுலான்னு அப்பம் காப்பாத்தின தேவன். இதை காட்டிலும் பெரிய ஒரு மிருகம் உண்டா? சிங்கம் அந்த காட்டுக்கே ராஜா. அதுக்கு பாருங்க, சிங்கத்தையே ஜெயிச்ச ஜெயிக்க உதவி செஞ்ச ஆண்டவரால நம்ம வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் மாத்த உதவி செய்ய மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் வெற்றி பெற வாலிவாசல திறந்து விட பாருங்க. வசந்த பாருங்க. பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய ஆஹ் பெலிஸ்தனுடைய பெலிஸ்தனுக்கு தப்பி வைப்பார் என்றார். அதுக்கு உடன் கர்த்தர் உன்னுடனே இருப்பார் என்று அந்த சவுல் ராஜா சொல்றாரு. ஏன்னா அவர் போய்விட மாட்டார் பயந்து. அல்லேலூயா. இதனால தேவ பிள்ளை, இந்த உலகத்துல எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அது எதுவா இருக்கட்டும், அந்த பிரச்சனை எதுன்னு உங்க பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும். அப்படித்தானே? உங்களுக்கு தெரியும் எது உங்க வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குன்னு. அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவர் பொட்டி போல, எப்படி அந்த மலை போல ஒரு பிரச்சனை அப்படியே பனி போல உருவிட செய்யற ஆண்டவர் அவர் அப்படியே மாற்றிடும். நீங்க என்னுடைய வாழ்க்கையில இது, என்னுடைய வாழ்க்கையா இது, என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்கணும் கற்பனை கூட பார்க்கலையே, என் சின்ன வயசுல இருந்து இப்படியெல்லாம் நினை நான் நடக்கணும்னா இதெல்லாம் மிராக்கல், கடவுளை தான் எனக்கு உதவி செய்யறாரு நீங்க சொல்லுவீங்க. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் வச்சுக்கிறோமா இயேசு கிறிஸ்து, அவருக்கு ஒரு உங்க பிரச்சனை ஒரு விஷயமே இல்லை, ஒரு பெரிய ஒரு பெரிய காரியமே இல்லை தேவ பிள்ளை. அவருக்கு காரியம் எல்லாம் மலை போல உள்ள பிரச்சனைய பனி போல உருயிட செய்கிறது தான். அல்லேலூயா. நீங்க இந்த நாட்கள்ல அந்த கரடிக்கும் சிங்கத்துக்கும் தப்புவித்த ஆண்டவர் யார? தாவீது ராஜா. அவர் ராஜா ஆகுற முன்னால ஒரு சம்பவம். அப்போ அவரை தப்பு வச்ச ஆண்டவர் என்னையும் தப்பி வைக்க மாட்டாரான்னு நீங்க முழங்கால் போட்டு காலையில நான்கு மணி அஞ்சு மணி ஜெபம் பண்ணி பாருங்க. குறிப்பிட்ட ஆண்டவரே, என்ன ஒரு பத்து நாள் உங்களுடைய சமூகத்துல பிரேயர் பண்றேன், ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யணும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனை அது உங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனையில இருக்கீங்கன்னு. அந்த பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சரியா? ஆண்டவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா ஆண்டவர், பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்பி தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தனின் கைக்கும் தப்புவிப்பார் சொன்ன அந்த வார்த்தையின்படி இந்த நாட்கள்ல அந்த இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கரடியை போல உள்ள பிரச்சனை, ஆண்டவர் கவ்வி பிடிக்கிற பிரச்சனைகள், சிங்கத்தை போல எப்போ ஆண்டவரே தன்னுடைய ஜீவனை கொண்டு போகுமோ என்கிற பிரச்சனை, எப்பொழுது மரணத்துக்கு நேரா போக வேண்டிய இருக்குமோ என்கிற பிரச்சனை, ஆண்டவர் எப்பொழுது வாழ்க்கை அழிந்து போகுமோ என்கிற பிரச்சனை, ஆண்டவர் எப்பொழுது இந்த வியாதியிலிருந்து ஒரேடியா முடிந்து விடுமோ என்கிற பிரச்சனை, ஆண்டவரே என்ன பிரச்சனைகளா இருந்தாலும், அது என்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள், கடன் தொல்லைகளாக எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மலை போல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவர் கரடியை போல ஆண்டவர் சிங்கத்தை போல வருகிற எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் அகன்று போவதாக என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளை இருக்கிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்யுங்க. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும், பலவீனங்கள், நாசம், மோசங்கள், அந்த காலத்தின் வல்லமைகள், விழுந்து போன ஆவிகள், மந்திர தந்திரங்கள், பிசாசின் போராட்டங்கள் எல்லாவற்றையும் என்று முழுமையாக விடுதலை பெறுவாராக. ஆண்டவரே முழுமையாக இவர்களை விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.